இன்றைக்கு இந்த வீடியோ உண்மையிலேயே ஒரு அழகான வீடியோவாக இருக்க போகுது. நம்மட ஏறாவூரை சேர்ந்த ஹோம் லிங்க் பில்டர்ஸ்ல மூன்றாவது வீடு கையளிப்புக்கு நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம். நமக்கு தான் இது மூணாவது வீடு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க இதுக்கு முதல் நூற்றுக்கணக்கான வீடுகள் வெற்றிகரமாக அவங்களோட ஹாப்பி கஸ்டமர்ஸுக்கு வந்து கையளிச்சிருக்காங்க. ஸோ நமக்கு இது வீடியோ எடுக்க தரது வந்து பிரதர் மூணாவது வீடியோன்னு மூணாவது வீடியோ.
மூணாவது வீடு.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நான் இந்த சோஷியல் மீடியாவில எல்லாம் இப்போ பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணலாம். அதுல வந்து ஹோம் லிங்க் பில்டர்ஸ் ஒரு தனி பிளேலிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணி வைக்க போறேன்.
ஹோம் லிங்க் பில்டர்ஸ் ஒரு தனி பிளேலிஸ்டே போடலாம்.
என்னன்னு சொன்னா அவங்க தொடர்ச்சியா நமக்கு வீடியோக்கள் தந்து கொண்டிருக்காங்க. ஸோ இந்த அழகான வீட்டை நம்ம உள்ள போய் பார்க்கறதுக்கு முதல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்டே கராஜை பார்த்துட்டு போயிடுவோம். போன முறை சொன்னா நமக்கு ஈஸி வீட்டை பார்க்கறது. வாங்க கராஜை பார்ப்போம்.
நமக்கு பார்த்துட்டு போ.
ஓகே, கராஜ் எல்லாம் ரிமோட் கண்ட்ரோல்ல ரிமோட்லயே செய்யலாம்.
நம்ம ஒரு ஒரு ரிமோட்லேயே செய்திருக்கோம். ஒரு ஆட்டோமேட்டிக் ஷட்டர் மாதிரி செய்திருக்கோம்.
உண்மையா இந்த வீட்டோட ஒரு முக்கியமான ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த மொத்த வீடே வந்து ஒரு 3 பேச்சுக்குள்ளதான் கட்டியிருக்காங்க.
ம்.
ஸ்கொயர் ஃபீட்ல எவ்வளவு ப்ரோ
அதாவது இந்த வீட்டில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே ஒரு 750க்குள்ள வர மாதிரி, 750 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி தான் செய்திருக்கோம், டிசைன் பண்ணியிருக்கோம்.
வர மாதிரி இருக்கு
அப்போ டோட்டலாகவே வந்து ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி நம்ம இந்த வீட்டை வந்து ஃபுல்லாகவே டிசைன் பண்ணியிருக்கோம்.
டிசைன் பண்ணி? மொத்தம் எத்தனை ஃப்ளோர் வருது?
அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், ஆக மேலுக்கு வந்து ஒரு ஸ்டேர் கேஸுக்குரிய ஒரு ரூம் உண்டு நாம அதில் டிசைன் பண்ணி அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
டிசைன் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கராஜ். இதுல நீங்க அழகா கார் விட்டு கொள்ளலாம். ஸோ இதுக்குமே வந்து ஆட்டோமேட்டிக் ஷட்டர் தந்திருக்காங்க. அண்ட் அடுத்தது வந்து கராஜ்ல அவர் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து
நம்ம கராஜில் வந்துட்டு இதுலையும் வந்து நாம் என்ன செய்யறோம்னு சொன்னால் அவுட்லுக்குக்காக சிஎன்சி டிசைனை வந்து வெளியில இருந்தும் பார்க்கறதுக்கு ஒரு டிசைன் ஒன்று ஒரு லுக் கொண்டு வர மாதிரியும், வெளியில இருக்கிற லைட்டிங்கை நமக்கு உள்ளுக்கு சரியாக கொண்டு வர மாதிரியும் ஒரு ஸ்டாண்டர்டாக அதை செய்திருக்கேன், டிசைன் பண்ணியிருக்கேன். அதாவது எல்லாமே வந்து தேக்க மரத்தை யூஸ் பண்ணி செய்திருக்கிற மாதிரி இருக்கு.
ஸ்டாண்டர்டா செஞ்சிருக்காங்க,
வெளியிலையும் அதே ஒரு வியூ ஒன்று கொடுத்துருக்கோம் இந்த பக்கம் இருக்கிற மாதிரி.
கொடுத்துருக்கேன். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோக்கு போகும் முதலே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கொள்றேன். கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் இல்லாம ஜிப்சம் ஒர்க் இருக்கட்டும், இப்படியான மர வேலைகளா இருக்கட்டும், இந்த வீட்டுல பாவிக்கப்பட்டிருக்கிற ஃபர்னிச்சர்ஸா இருக்கட்டும், எல்லாமே நம்மட ஹோம் லிங்க் பில்டர்ஸ் தான் செஞ்சிருக்காங்க. இந்த வீடு முற்றுமுழுக்க நீங்க இந்த வீட்டுல பாக்குற இந்த சுவிட்ச் தொடக்கம் எல்லாமே நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸால செய்யப்பட்டதுதான். இப்ப வந்து நம்ம இந்த வீட்டுக்குள்ள போகும் முதல் இன்னொரு டீடைல் உங்களுக்கு காட்ட போறோம் என்று பாத்தீங்கன்னு சொன்னா எலக்ட்ரிக் மீட்டர் பாக்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில இருந்தே ரீடிங் எடுத்துட்டு போற மாதிரி நல்ல சேஃபா செஞ்சிருக்காங்க. ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா, நம்ம இன்னும் வீட்டுக்குள்ளேயே போகல, அதுக்கிடையிலேயே வந்து எவ்வளவு டீடைல்ஸ் உங்களுக்கு யூனிக்கா காட்டக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப வீட்டுக்குள்ள போனா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்குது. ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ரைட், இப்போ வந்து நம்ம உள்ள போறோம். என்ன ப்ரோ? ரைட், வாங்க வாங்க வாங்க.
நம்ம உள்ள போ.
ஸோ இந்த கதவுகள் எல்லாம் கூட நம்மளோட ஹோம்லிங்க் பில்டர்ஸால செய்யப்பட்டதுதான். அப்படியே வீடியோ எடுத்து வாங்க ப்ரோ உள்ள. அண்ட் இன்னொரு டீட்டெயில் நான் இன்னும் நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு இடையிலேயே உங்களுக்கு அதிகபட்ச சர்ப்ரைஸ்கள் காட்ட போறேன். ஸோ இந்த ஒரு சின்ன ஸ்பேஸை கூட பாருங்க, ஷூரக்கா யூஸ் பண்ணலாம் செஞ்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஷூரக், அதாவது இது ஒரு 3 பேச்சுக்குள்ள செய்யப்பட்ட வீடுன்றதால எந்த ஒரு சின்ன டீட்டெயில், ஒரு சின்ன இடங்களை கூட விடாம மேக்சிமம் எவ்வளவு யூஸ் பண்ணலாமோ அவ்வளவு யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ வாங்க இப்ப வீட்டுக்குள்ள போவோம்.
ஹலோ வணக்கம். ஸோ இவன் தான் வீட்டு ஓனர். ஹாய் ஹாய், வீட்டு owners. Hi hi, thank you. So இவங்க தான் வந்து வீட்டு ஓனர்ஸ். அண்ணா வணக்கம், thank you எங்களை இன்வைட் பண்ணதுக்கு அண்ணா, வீட்டை காரணத்துக்கு. ஸோ உண்மையிலேயே உங்களோட வீடு வந்து நல்ல அழகா இருக்குது. வெளியில் நாங்க என்ன சொல்றோம், வீட்டுக்குள்ள வாரத்துக்கு முதலே நாங்க எவ்வளவு குட்டி குட்டி டீடைல்ஸ் காட்டிட்டோம் இல்லை, அவ்வளவு நிறைய ஐடியாவை பார்த்து செஞ்சிருக்கீங்கன்னா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து ஹால். ஸோ இது வந்து லிவிங் ஹால். ஸோ நம்ம இப்போ லிவிங் ஹாலை வந்து பார்க்க போகிறோம். அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே, ஈவன் இந்த டிவி பார்க்குற இடமா இருக்கட்டும், ஸோ இந்த ஃபர்னிச்சர்ஸாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக புஷ் பண்ணி தரக்கூடிய மாதிரி.
டிவி
ஸோ இதுல இருந்து எல்லாமே இந்த டிசைன் பண்ணினதுல இருந்து மேல இந்த ஜிப்சம் ஒர்க் ஒருக்கா காட்டுங்க. ஸோ இந்த ஜிப்சம் ஒர்க் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா மரத்துல செஞ்சிருக்காங்க. என்னன்னா மரத்துல செஞ்சு அழகான லைட்ஸ் ஒர்க் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே நம்மட ஹோம்லிங்க் பில்டர்ஸ் அவங்க தான் ஃபுல் விளையாட்டு காட்டியிருக்காங்க. அண்ட் இந்த டேபிள், ஈவன் நம்ம இந்த டேபிளை கூட காட்டணும் உங்களுக்கு. இப்படி ஸ்டைலிஷான டேபிள் செஞ்சது கூட நம்மட ஹோம்லிங்க் பில்டர்ஸ் தான். என்னன்னா ப்ரோ, வேற என்ன நமக்கு மெயினா இந்த இதுக்குள்ள பார்க்க போறோம்?
மெயினாக நாம இந்த இதில் வந்து படியை வந்து படிக்க கீழே வர ஸ்பேஸை வந்து என்ன சொல்கிறேன், சும்மா வந்து விட்டுட்டு போகாமல் அதையும் வந்து ஒரு ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஸ்பேஸாக வந்து வச்சிருக்கோம்.
ஸ்பேஸா கிரியேட் பண்ணிருக்கீங்க.
அதையும் வந்து வெளியில் பார்க்குற லுக்குக்கு வந்து ஒரு எக்ஸ்டீரியர் டிசைன்.
வெளியில பார்த்தா தெரியாது, ஆனா உள்ள ஸ்டோரா யூஸ் பண்ணலாம். ஓகே ரைட், அதுக்குள்ளேயும் லைட் எல்லாம் இருக்கு, லைட் எல்லாம் போட்டிருக்கீங்க.
அதுக்குள்ளேயும் லைட்லாம் போட்டிருக்கோம். லைட்லாம் போட்டு அதுக்குள்ளே ஒரு ஸ்பேஸ் ஒன்று, பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கும்.
நைஸ் நைஸ் நைஸ்.
அதுக்குள்ளே நாம ஸ்டோராக யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஸ்பேஸா ஸ்டோரா யூஸ் பண்ணுவாங்க. Okay done done. So அப்போ இது ஃபுல்லா இது இந்த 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 ஸ்டெப்ஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டோரா யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனா இது ஒரு ஸ்டோர் ரெண்டு வெளியில இருந்து பார்க்க தெரியாது, ஒரு அழகான டிசைனான இடம் மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ ஸ்டோரை பார்த்துட்டோம். ஸோ நீங்க தானே எனக்கு வந்து இந்த வீட்டை சுத்தி காட்டணும், காட்டுங்க.
அடுத்ததாக நாம இதில் பெட்ரூம் வந்துட்டு டிசைன் பண்ணிக்க ஒரு master bedroom, Living ரூமுக்குள்ளாலேயே போகிற மாதிரி ஒரு பெட் பாருங்க.
Master bedroom. இந்த கதவெல்லாம் பாத்தீங்க தானே எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபுல்லா மர ஒர்க்கா
இந்த ஃபுல்லாகவே மரத்தை வந்து கொண்டு ஃபினிஷ் பண்ணிக்கோம்.
பண்ணிருக்கேன்.
வெளியில் வந்து கவரிங் வர மாதிரியும் ஃபுல்லாகவே வந்து நில வச்சு போகாமல் பலகையை வந்து ஃபிட் பண்ணிட்டு தான் இந்த கதவெல்லாம் வந்துட்டு செய்திருக்கோம்.
செய்திருக்கீங்க. இதுல உண்மையாவே நீங்க வீடு ஒரு இடத்தை, கார்பெண்டர் ஒரு இடத்தை, எலக்ட்ரீஷியன் ஒரு இடத்தை, இப்படியெல்லாம் அலையவே தேவையில்ல. எல்லாத்தையுமே உங்களுக்கு பெர்ஃபெக்டா நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸை செஞ்சு தருவாங்க. அண்ட் உண்மையா ரூம் செமையா இருக்கு.
இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம்.
என்ன மிதக்குது, என்னஜி மிதக்குது
அதாவது அது வந்து என்ன சொல்ற, வெளியில அந்த கால் தெரியாத மாதிரி வேற ஒரு லேட்டஸ்டான ஒரு இதுக்கு அதை வந்து இப்போ கீழே வந்து
தெரியாத மாதிரி டெக்னாலஜி. ஸோ இதுக்கு லைட் எல்லாம் பத்துன்னு ப்ரோ, அந்த ரூம் லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்களேன். லைட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைட் நைஸ், அதையும் ஆஃப் பண்ணுங்க. எப்படி நைட் டைம்ல நீங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு கூட இப்படி படுக்கலாம். ஸோ இப்போ ஆன் பண்ணி விடுங்க. ரைட், ஸோ பெட்டுக்கு அடியிலையும் இப்படி லைட் எல்லாம் கொடுத்து நல்ல ஸ்டைலிஷாக செஞ்சிருக்கீங்கண்ணே. நியூ டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி
அதாவது ஒவ்வொன்றுமே வந்து அவங்களோட திருப்திக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கஸ்டமைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொன்றும் செய்துட்டு போயிருக்கோம்.
திருப்திக்கு ஏற்ற மாதிரி. அப்ப நம்மட ஓனர் அண்ணா நல்ல ஒரு ஸ்டைலிஷான ஆளுன்னு சொல்லுங்க. வடிவா டெக்னாலஜியான ஆள் நம்மளோட ஓனர் அண்ணா பார்த்து பார்த்து இதை கட்டியிருக்காரு. ஸோ இது வந்து dressing table.
அதாவது Dressing table.
Dressing table.
இதுவுமே வந்து நம்மட கோடாய் மாதிரி அவங்க வந்துட்டு நம்மட இதாலேயே கம்பெனியாலேயே செய்தது தான் இது.
ஓகே, நைஸ் நைஸ். Fullah home link builders தான். ரைட்.
ஹோம்லிங் பில்டர்ஸ் தான் எல்லாமே.
ஸோ இந்த கபர்ட்ல ஒன்று ரெண்டு திறந்து காட்டலுமா? பாப்போம், காட்டுங்க பாப்போம்.
திறந்து காட்டு.
என்னன்னு சொன்னா நம்ம ஆல்ரெடி வீட்டை வந்து ஆக்கள் வந்து அண்ணா நீங்களே திறந்து காட்டுங்க, நீங்களே காட்டுங்கண்ணா.
நீங்க வாங்க, நீங்க நீங்க
நம்மட உங்களோட வீடல்ல அது, நீங்களே காட்டுங்க நம்மளோட சேனலுக்கு.
ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாக
ஸ்பேஸ் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க.
இதில் வந்துட்டு இங்கே சைடு வந்துட்டு ஹேங்கிங்.
ஹேங்கிங்.
இது லாங் ஹேங்கிங்.
ஓகே, இது வந்து ஓகே ஓகே, Fullah customisation பண்ணலாம் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி.
அடுத்து இது வந்துட்டு இதுவும் ஹேங்கிங் செட்டு, சின்ன சரம் ட்ரௌசர் அதெல்லாம் ஹேங் பண்ணிட்டு ஹேங் பண்ணி ஹேங் பண்ணி ஹேங் பண்ணால் வெளியில் இழுத்து எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹேங் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். Right right, nice nice. Fullah எல்லாம் மாடர்ன் டெக்னாலஜிகள் தானே என்னென்னா?
இதுவும் வந்துட்டு ஹேங் பண்ணுற ஏரியா. இந்த ஏரியாவும் ரெண்டு ஏரியானா ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ரெண்டு பேருக்கு மாதிரி ஃப்ளோர் ஐட்டம் நீங்கள் அதே மாதிரி செட்டப்பில் இதுக்கெல்லாம் வந்துட்டு ஹைட்ராலிக் தான் யூஸ் பண்ணிக்கோம். ப்ரெஸ் பண்ணால் நம்மளா உள்ள போய்.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னா வாஷ்ரூமை வந்து பார்க்க போறோம். ஸோ ப்ரோ கமான், வாஷ்ரூமை காட்டுங்க.
அடுத்த வாங்க. ஃபர்ஸ்ட் ரூம்ல சொல்ல போறீங்களா இல்லை வேற எதுவும் சொல்ல போறீங்களா தெரியா பார்த்துட்டு.
அதுதானே இல்ல லக்ஸரி ரூம் ப்ரோ.
லக்ஸரியான ஒரு வாஷ் ரூம் தான். வந்து முன்னுக்கு ஏறின உடனேயே வந்து ஒரு வாஷிங் ஏரியா, அதாவது ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு அடுத்ததாக தான் வந்து செப்பரேட்டாக உள்ளுக்கு பாத் செட்டப் வந்து கொடுத்துருக்கேன்.
ஸோ
பாத் செட்டப்பும் அதில் வந்து வாஷிங் ஏரியா, குளிக்கிற ஏரியா செப்பரேட்டாகவே இருக்குது.
ஸோ குளிக்கிற ஏரியா எல்லாம் செப்பரேட்டாக தந்துருக்கீங்க. செப்பரேட்டாக இருக்கு. Nice nice nice.
அதை லெவலில் வந்து இதுல இருந்து வந்து நம்ம பண்ணிட்டு எடுத்திருக்கோம், இறக்கி எடுத்திருக்கோம்.
ஒரு லெவல் இறக்கிறீங்க, ரைட் எடுத்திருக்கேன்.
ஓகே,
அடுத்தது மெயினான விஷயம் போகிறோம், கிச்சன். Let's go.
வாங்க கிச்சனை பார்ப்போம்.
ஸோ அடுத்து இதுதான் வந்து நம்ம இந்த வீட்டுக்கான கிச்சன். திரும்பவும் நான் சொல்றது அதுதான், எனக்கு தெரிஞ்சு 3 பேச்சுக்குள்ள ஒரு கிச்சனை இவ்வளோ கம்ப்ளீட்டா உங்களுக்கு என்ன சொல்ற, ஹோல், மாஸ்டர் பெட்ரூம், வாஷ்ரூம், இதோட சேர்த்து இவ்வளவு அழகான கிச்சன், ஒரு சின்ன ஸ்பேஸுக்குள்ள ஃபுல் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கு. இந்த கிச்சன்ல வந்து என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இது வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டை யூஸ் பண்ணி தான் இந்த கிச்சனுக்குரிய பென்ட்ரி கபர்ட் செய்திருக்கோம். மேலே வந்து யூஸ் பண்ணியிருக்கிற கிரனைட். இதில் வந்து போட்டுன்னு சொல்லக்குள்ள நம்ம இதில் நிறைய ட்ரோவர்ஸ் ஐட்டம் இருக்கட்டும், இதில் இருக்கிற ட்ரோவர்ஸ் ஒவ்வொரு ட்ரோவர்ஸையும் பாருங்கள். இதில் நம்ம வந்து தனியாக ட்ரோவர்ஸாக யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மட கேஸ் சிலிண்டருக்குரிய ஒரு ஸ்பேஸ் வந்து தனியாக கீழேயே கொடுத்து அதை மூடி இருக்கிற மாதிரி வச்சிருக்கோம்.
ஸோ
அதை தேவைப்படா நம்ம இழுத்து அதை வெளியில் எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் தான் கொடுத்துருக்கோம்.
நீங்க மெல்ல கட்டலாம் தேவையில்ல, வீட்டை லேடிஸ் வந்து ஈஸியா, நான் ஜஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு விரலால தள்ளி ஒரு இதால தள்ளுறேன், லேடிஸ் வந்து ஈஸியா தள்ளி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி செட் பண்ணிருக்காங்க.
ஈஸியாக வந்து அடுத்தது வந்து இதுலையும் வந்து ஒரு ட்ரோவர் செட் கொடுத்துருக்கோம்.
ஓகே, nice.
இது வந்து நம்மளோட ட்ரே ஐட்டம்லாம் வந்து வச்சுக்கக்கூடிய மாதிரி ஹேங் பண்ணக்கூடிய மாதிரி வச்சிருக்கோம்.
Tray item pantry cupboard.
சரி, இதில் வந்து இதை பாருங்க இருக்கா, இது வந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் தானே, சென்சார் மாடல் தானே.
Nice nice nice. So சின்னி யா நைஸ். எல்லாம் சும்மா டச் அண்ட் சென்சர் அப்படிதான் போகுதுன்னு. ஸோ அதுக்கும் லைட் வருது.
லைட் இருக்கிறது.
ஓகே ஓகே, சமைக்கக்குள்ள அதையும் நல்ல தெளிவா பார்த்து சமைக்கலாம்.
சமைக்கக்குள்ள அப்படியே அதுக்கேற்ற மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, சமைச்சாங்கடா சரி தானே வீட்டுல. லேடிஸ் இப்பெல்லாம் கூட கடையில என்ன சாப்பிடுறாங்க.
டெப்பும் வந்து
டெப் வந்து பார்ப்போம். இங்கே டிசைன் எல்லாம் இருக்கு.
இழுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ ஓகே ஓகே ஓகே, வேண்டிய மாதிரி
சரி, அதுக்கேற்ற மாதிரி மல்டி ஆப்ஷனோட இந்த டெப்பும் வந்துட்டு இதில் இருக்கு. ஓகே,
ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே ஒரு நல்ல மாடர்னா கட்டிருக்காருன்னு நம்மளோட ஓனர்னா ஃபுல் மாடர்ன் ஆள் போல.
மாடர்னாக வந்து பார்த்து பார்த்து செய்திருக்கோம்.
எல்லாம் எங்க என்ன பார்த்து எடுப்பீங்க இந்த இப்படி எல்லாம் செய்யணும் ஐடியா?
யூடியூப்ல தான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஃபாரின்ல இருந்தேன் மிச்சம் ஒரு 5 இயர்ஸ் இருந்தேன் நான். இப்போ அங்கே உள்ள கல்ச்சர் பொதுவாக வந்து கேரளாவோட ஸ்டைல் கூட நான் இதில் பின்பற்றிருக்கேன். கேரளா ஸ்டைல், இந்த கேரளாக்காரர் கூட இருந்திருக்கேன். இப்போ கேரளாக்காரர் கூட இருந்ததால் கேரளா ஸ்டைல் தான் நிறைய பின்பற்றப்பட்டிருக்குது.
நான் ஒரு கேள்வி கேட்கணும் என்னன்னு சொன்னா, இப்ப அதுதான் நான் இப்ப நீங்க இந்த விஷயம் சொன்னது நல்லதா போயிட்டு, நீங்க ஃபொரின்ல பார்த்தது கேரளா கலர் ஸ்டைலு எப்படி நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ் அவங்க அதே அந்த ஃபொரின் ஸ்டைலுக்கு உங்களுக்கு இந்த வீடை செஞ்சு இருந்தாங்க?
இதில் என்னென்னா எனக்கு மிச்சம் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அந்த எந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எனக்கு சொன்னாலும் அதை என் அந்த மைண்டில் உள்ளத்தை டிசைனாக கொண்டு வந்தது அவர். அதில் ஸ்பெஷலாக சாரி இவரை காட்டிக்கோங்க. இவர் வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட எனக்கு 100% அந்த வீட்டில் அந்த பொதுவாக நார்மலாக சொல்ல போனால் 100% சொல்லலாம். அவரோட வேலை தான் ஃபுல் ஃபினிஷிங் வேலை அவர் தான் செஞ்சு தந்தது.
அப்படியே நம்ம அந்த ஆர்கிடெக்சர் எங்காண்டுங்க, ஆர்கிடெக்ட் யாரா ஆர்கிடெக்ட் பாருங்க, நமக்கு ஃபுல்லா ஹெல்ப் பண்றது.
அது அவரையும் சொல்லுவாங்க. ஆர்கிடெக்ட் வந்துக்கிட்டு நார்மலாக யாரும் இந்த ஆர்கிடெக்ட் பண்ணால் ஒன் டைமோட முடிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இந்த வீட்டை ஒரு 20 தரத்துக்கு மேலே நான் திரும்ப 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 மோடிஃபை பண்ணிக்கேன். அதுக்கு எந்த ஒரு சலிப்பும் இல்லாமலுக்கு கூப்பிட்ற டைமில் வந்து அந்த விஷயத்தை உண்மையில எனக்கு செய்து தந்தார். ஜஸாக்கல்லா.
நன்றி நன்றி, thank you Anna, thank you. இப்பதான் நம்ம ஒரு ஃப்ளோர் முடிச்சிருக்கோம், இன்னும் இதுக்கு மேல ஒரு ஃப்ளோர், அதுக்கு மேல ஒரு மொட்டை மாடி எல்லாம் வரைக்கும் வாங்க போய் சுத்தி பார்ப்போம்.
இல்லை, நீங்க இன்னும் ஒன்று மிஸ் பண்ணிட்டு போக போறீங்க. உங்களோட டைனிங் செட்டப்பை மறந்துட்டீங்க பார்த்தீங்களா?
டைனிங் செட்டப் என்ன, right right right, sorry. So அதுக்கும் வந்து அழகா லைட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்காங்க.
லைட்டிங்கை கொடுத்துட்டு நம்ம சைட்டில் வந்து ஏதாச்சும் டெக்கரேஷன் ஐட்டமும் கொடுத்துருக்கோம்.
சைட்ல டெக்கரேஷன்ஸ் எல்லாம். அண்ணன் ஒரு கலா ரசிகரண்டே சொல்லணும்.
இதில் வந்து ஒவ்வொன்றும்
ஓகே, ஃபுல் செட்டப், ஒரு ஸ்பேஸுமே. இன்னொரு முக்கியம், இந்த வீட்டுல நான் அதிகமா பார்த்து வியக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு சின்ன இடத்தை கூட அவங்க அநியாயமாக்கல. மேலுக்குமே பாருங்க, நீங்க சாமான்களை வச்சு அடைச்சு கொள்ளலாம். சரியா, நல்ல கிளீனா இருக்கும். எதுவுமே உள்ள போயிடாத அளவுக்கு அடைச்சு கொள்ளலாம். ஈவன் நீங்க அந்த ஷூட்ரக்கே பாத்தீங்க, அந்த ஷூட்ரக்கே விளங்கிருக்கும் எந்த அளவுக்கு இவங்க இடத்தை வந்து யூட்டிலைஸ் பண்றாங்கன்னு சொல்லி. அண்ட் ஓகே, டைனிங் செட்டப் பார்த்துட்டோம் ப்ரோ, மேல போவோமா?
டைனிங் பார்த்தோம். அடுத்த மேலுக்கு போனோம்.
ஓகே வாங்க எல்லாரும் போவோம். ரைட், இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போறதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டுறோம், இதை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
அதாவது நம்ம இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது, அதாவது நம்ம நடக்கிறதுக்கு பலகையை தான் போட்டிருக்கோம். டைல்ஸை பதிக்காம தேக்க பலகையை யூஸ் பண்ணி ஒரு ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக அந்த ஒரு நோக்கத்தோட தான் இதை யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸ்மூத்தை தாண்டி உண்மையா அழகா இருக்கு.
அழகாகவும் இருக்கும்.
டைல்ஸை தாண்டி இந்த மரத்தை ஒரு ஒரு விண்டேஜ் ஃபீலும் வருது இதுல.
விண்டேஜ் ஃபீல் ஒன்று வேறு மாதிரி செய்திருக்கோம்.
வாங்க மேல போய் பார்ப்போம். ஓகே, முன்னுக்கு நம்ம ஓனராக்கெல்லாம் போறாங்களா ரெண்டு பேர்?
முன்னுக்கு ரெண்டு பேர் போகிறாங்க.
எஸ், ரைட். அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளோட கேமராமேன் வீடியோ எடுத்துக்கொண்டே வாரீங்களா? நல்ல விஷயம். அப்படியே மேலே வாங்க. ரைட், இந்த ஏரியாவை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
இது நம்ம மேலே வந்தோம்னு சொன்னாலே முதலாவது வந்து ஏறின உடனே ஒரு லிவிங் ஏரியா, ஒரு பெரிய ஒரு ஹோல் ஒன்று வர மாதிரி ஒரு செட்டப் ஒன்று கொடுத்துருக்கோம்.
லிவிங் ஏரியா தெரியும்.
இந்த ஏரியாவில் நம்ம சோஃபா போட்டாலும் இதில் வந்து ஒரு வெளி தோற்றத்தையும் பார்த்துக்கிட்டு ஃபுல்லாகவே வந்து கிளாஸை தான் டிசைன் பண்ணியிருக்கோம் இதில்.
ரைட் ரைட். அப்போ இதில் காட்டுவோமே நம்ம ஆட்களுக்கு.
ஓகே தானே? கட்டாயம்.
ரைட், எப்படி உண்மையாக ஒரு ஈவினிங் டைம்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அழகா இந்த குட்டிஸையும் கூப்பிட்டு வச்சுட்டு டீ, சம்சா, பிஸ்கெட் எடுத்து சாப்பிடுது.
இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே கிளாஸை தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. உண்மையா சட்டப்படி இருக்கு.
ஃபுல்லாகவே வெளியில் ஃபுல்லாகவே கிளாஸ் தான், டெம்பர்ட்டை யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஃபுல்லாக glass, tempered glass.
டெம்பர்ட் கிளாஸ் வர மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம்.
Nice.
இதில் வந்து அடுத்ததாக நம்ம இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஏரியாவிலேயே ஒரு வாஷ் பண்ணுறதுக்குரிய ஒரு ஹேண்ட் வாஷுக்குரிய ஏரியாவும் தனியாக செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay, right. அதுதான் அப்ப நான் சொன்ன செட்டப் தானே என்ன? இங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுது, கையை கழுவுறதுக்கான செட்டப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஈவன் இதெல்லாம் என்ன அழகா இருக்குன்னு நல்லா இருக்கு. இதெல்லாம் ஃபுல்லா ஹோம்லிங்க் பில்டர்ஸ் தான்
இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து இந்த இதெல்லாம் வந்து நாமளே செய்தது தான். இதை கஸ்டமைஸ் பண்ணி செய்தது தான் இந்த டேபிள் செட்டப்லாம்.
செஞ்சு கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணி டேபிள் செட்டப் எல்லாம் நீங்களே செஞ்சதுதான். நல்லா இருக்கு இந்த கார்பெட் செட்டப் போட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணிங்கன்னா இந்த
இது எனக்கு என்னன்னு சொன்னா ஒரு 3 பேச்சுக்குள்ள கட்டின வீடு மாதிரியே இல்லை. பாருங்களேன், எந்த பெரிய ஹோல் இருக்கு இதுக்குன்னு. இதுக்கு எங்கட வரலாம் 10 பேச்சுல இருக்கு, எப்படி ஹோல் இருக்காது. அண்ட் அடுத்தது
அந்த சைடுமே வந்து கிளாஸ் கொடுத்துருக்கோம். கிளாஸ் ஃபினிஷிங்.
ஓகே, இந்த சைடும் கிளாஸ் கொடுத்துருக்கீங்க. ஓகே ஓகே. இது ஃபுல்லா புது நம்ம பாக்குற ஏரியாஸ்.
அதாவது நம்ம எக்ஸ்டீரியரை டிசைன் பண்ணி நம்ம எக்ஸ்டீரியரில் வந்து இந்த சைடு கீழே இருந்து மேலே வர டொப் வரைக்கும் இந்த கிளாஸ் வர மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். நம்ம த்ரீல பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த சைடில் வந்து ஃபுல்லாகவே கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஓகே, கொடுத்த மாதிரி இருக்கும்,
அது இந்த இங்கே இருந்து பார்க்குற ஒரு லுக்குக்காக, வெளி தோற்றத்துக்காக தான் நம்ம இதை டிசைன் பண்ண மாதிரி இருக்கும்.
டிசைன் பண்ண மாதிரி இருக்கும்.
ஓகே தானே?
ஓகே,
அதுக்கேற்ற மாதிரி இந்த வெளியில இருந்து பார்க்குறதுக்கு முள்ளுக்கு இருந்தும் ஒரு வியூவை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டைல்.
வியூ பார்த்துக்கிற மாதிரி இருக்கு. ஈவன் இந்த டேபிள் கூட நம்மட ஹோம்லிங்க் பில்டர்ஸ் தானே செஞ்சது. அண்ட் இந்த டிசைன்ஸ் இதுவும் நல்லா இருந்ததா? இந்த ஸ்டெப்ஸால வரக்குள்ள சும்மா ஒரு கம்பியை இப்படி சதுரமா அடிச்சு விடாம நல்ல யூனிக்கா இந்த இப்படி செஞ்சிருக்கிறது எல்லாம் வந்து நல்லா இருக்கு.
அது
அண்ட் கூட இந்த லைட் செலெக்ஷன் கூட ஈவன் நல்லா இருக்கு ப்ரோ.
லைட் செலெக்ஷன் எல்லாமே அவங்களோட இதுக்கேற்ற மாதிரி செலக்ட்.
நல்லபடியா இருக்கு. ஸோ இதுக்கும் வந்து நார்மலா லைட் எல்லாம் மேல கொடுத்துருக்கீங்க. நீட்டா
அடுத்தது வந்து இதுக்குன்ற ஒரு சின்ன பெல்கனி ஒன்று கொடுத்துருக்கோம் மேலே வந்த உடனே.
பாருங்க, இந்த 3 பச்சு வீட்டுல உங்களுக்கு பல்கனியோட. ரைட் வாங்க. ஸோ
கதவெல்லாம் வந்து தேக்கையில் வர மாதிரி தான் செய்திருக்கு.
தேக்கில் வர மாதிரி செஞ்சிருக்கேன் ப்ரோ.
தனி
திரும்ப திரும்ப நான் 3 பேச்சுன்னு சொல்றேன் நினைக்காதீங்க. நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் வீடியோ பாக்குறவங்களுக்குன்னு சொன்னா, இந்த ஒரு இடத்திலேயே நம்மளோட ஹோம்லிங்க் பில்டர்ஸால இவ்வளவு அழகா ஒரு வீட்டை கட்ட முடியும்னு சொன்னா, நீங்க உங்களோட வீடை இன்னும் பெரிய இடத்துல கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதை எப்படி இவங்க கட்டி தருவாங்க, அதை மட்டும் யோசிங்க. இந்த பெல்கனிக்கு வாங்க. எனக்கு கேட்டா நான் இப்ப இந்த வீடியோ எடுக்கிற மூட்ல மாறிட்டேன். நான் இந்த பெல்கனிக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் மூடுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவோம் அடுத்து.
ரிலாக்ஸ் பண்ணி
ஏன்டா வடிவ மரமெல்லாம் வச்சுக்கிங்க.
மரமும் நீங்க அமைச்சு கொடுத்ததோ?
எல்லாம் அவங்க வச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க தானே.
வச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்க செட் பண்ணிட்டாங்க மரமெல்லாம்.
இது வந்து ஹேண்ட்ரைல் வந்து கிளாஸையே கொடுத்து அந்த வெளி தோற்றத்துக்கு நல்லா இருக்கிற கிளாஸை கொடுத்துருக்கோம்.
கிளாஸ் வழி தோட்டத்து கிளாஸ் கொடுத்துருக்கீங்க.
இந்த சைடு இருந்து பார்த்தாலே நம்மட இந்த வியூ வந்து அந்த கிளாஸ் வியூ வந்து நல்ல இதாக விளங்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. நான் ஸ்டார்டிங்லேயே வந்து ப்ரோ நம்மட வீடோட லொக்கேஷன் சொல்ல மறந்தேன். இது எவ்வளவு இருக்கு நம்மட வீடு?
நம்மட லொக்கேஷன் வந்து அல்முனிரா ஸ்கூல் ரோட்.
அல்முனிரா ஸ்கூல் ரோட்,
மெயின்ல இருந்து வந்தோம்னு சொன்னால் மெயின்லேயே இருக்கிற ஸ்கூல் தான் அந்த, அதாவது பெண்கள் பாடசாலை.
பெண்கள் பாடசாலை,
அந்த ரோட்ல வந்தோம்னு சொன்னால் நம்மட அங்கேருந்து மெயின்ல இருந்து வரக்குள்ள வலது பக்கம் இந்த வீடு இருக்கு.
வலது பக்கம் இந்த வீடு. Nice nice.
இந்த கீழே இருந்து, அதாவது இதை நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரி
அவங்க ரெடி ஆயிட்டாங்க. சி இதை பாருங்க.
இந்த இடம் வந்து கீழே இருந்து ஒரு செட்டப் மாதிரி தான்,
ஓகே ஓகே அண்ணா, நைஸ். உண்மையா செம்ம. இந்த காவல்லாம் போட்டு கீழ இருந்து சாப்பிட்ற மாதிரி ஏன்னா Arabian style.
ஒரு அரேபியன் ஸ்டைல் தான்.
Nice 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 nice. So இதுக்கு மேலேயும் ஒரு இது இருக்குன்னு
ஸோ இதுக்கு மேலேயும் நமக்கு ஒரு மேலே ஒரு டெரஸ் ஒன்று இருக்குது.
டெரஸ் ஒன்று இருக்கு. டெரஸ் ஓகே. ஸோ
நம்மட டோரை இதில் அப்படியே திருப்பி நம்மளோட டோரை காட்டுங்க, டோரை டிசைன்ஸ் எல்லாம் காட்டுங்க.
ரெண்டு பக்கம் ரெண்டு டிசைன்ல போட்டிருக்கேன். ஓகே ஓகே. ஒரு பக்கம் ஒரு டிசைன், இன்னொரு பக்கம் ஒரு டிசைன்.
ஒரு பக்கம் ஒரு
ரைட், உங்களுக்கு விளங்குதா? இங்கால பக்கம் இருக்கிற கதவு வந்து பெரிய கதவு, இங்கால இருக்கிறது வந்து சின்ன கதவு. இது ரெண்டையும் போட்டுக்குள்ள ஒரு
இந்த இந்த ஹெண்டில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த கோடு இங்க இருக்கு, இந்த கோடு வந்து இதுல இருக்கு. ஓகேயா?
அட்டடா ப்ரோ ப்ரோ நீங்க செம்ம ஆக்கியா இருக்கீங்க.
அந்த ஐடியா பார்த்தீங்கன்னா.
Nice nice nice. ஃபுல்லா வெளியிலேயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீட்டா அந்த இதெல்லாம் லைட்ஸ் எல்லாம் செட் பண்ணிருக்காங்க. நைஸ். வாங்க இப்ப உள்ள போவோம். கதவை திறங்க. ஓ திறக்கணும் திறக்கணும். நைஸ். ஓகே. ஸோ பால்கனில இருந்து வந்தோம்னா சொன்னேன் இதுக்குள்ள.
அடுத்தது நாம கிட்ஸ் பெட்ரூம்.
ரைட், இவங்கட பெட்ரூமுக்கு போறோம். நம்மளோட வீடியோல பாத்துங்க அவ்வளவுதான்.
அவங்களோட பெட்ரூம் தான்.
ஓகே, கிட்ஸ் பெட்ரூமுக்கு போறோம். சின்ன கலர் பெட்ரூம், ஒரு ஸ்பெஷலான இடம். என்ன அவங்களுக்காக தான் எல்லாம் நம்ம செய்யறது. ரைட், இந்த ரூம்ல என்னென்ன இப்ப கிட்ஸுக்கு வந்து என்னென்ன ஸ்பெஷலா பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க ப்ரோ.
அதாவது அவங்களோட பெட்டை வந்துட்டு டிசைன் பண்ணிக்க ரெண்டு பேருங்கிறதால ரெண்டு பேருக்கும் செப்பரேட்டாக ரெண்டு சைடுக்குரிய பெட்டை வந்து டிசைன் பண்ணிக்க.
ரெண்டு சைடுக்குரிய பெட்.
அவங்களோட ஒரு ஸ்பேஸ் ஒன்று விட்டு தனித்தனி ஒரு சிங்கிள் பெட்டை வந்து தனித்தனியாக சிங்கிள் பெட்டுன்னு போடாமல் சுவரோட ஒரே ஃப்ரேமில் ரெண்டுமே வார மாதிரி டிசைன் பண்ணி அதே செட்டப் தான்.
ஓகே ஓகே. இதுவும் வந்து அந்த கீழால அந்த இடத்தில் தொங்கும் கட்டில்ஸ் தான். அதே செட்டப்ல ரெண்டுமே பண்ணிருக்கீங்க.
அதே செட்டப் தான் ரெண்டுமே.
அண்ட் இங்கால சைட் வந்து
இவங்க ரெண்டு பேரும் இந்த படிக்கிறதுக்குரிய ஒரு ஸ்பேஸ் மாதிரி அவங்களோட புக்ஸை வந்து இதில் வந்து ஷெல்ஃபில் வச்சுக்கொள்ளலாம்.
ஓகே ஷெல்ஃப்ல வச்சுக்கொள்ளலாம்.
அவங்களோட தனியே இவங்களோட தனியாக வச்சுக்கொள்ளலாம்.
வச்சு
அடுத்தது அவங்க ஆளுக்கு இவ்விடத்துல ரெண்டு பேருக்குரிய டேபிள், இதையும் வந்து நம்ம உள்ளுக்கு அதுக்குரிய ஏதாச்சும் வச்சுக்கொள்ள முடியாது.
டேபிள். ஓகே. ஓகே ஓகே.
அவங்களோட புக்ஸை வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இதையும் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். ஓகே,
அவங்களோட இப்போ பென்சில், கொப்பி, சாமான் இப்போ டக்குன்னு திறந்து எடுக்கக்கூடிய சாமான் படிக்கிறதுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிக்காங்க.
பென்சில்
ஸோ ஒரு நல்ல வியூவுமே இப்போ படிக்கக்குள்ள கிடைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த என்ன சொல்றது ஜன்னல் கிரில் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிக்காங்க.
வியூ கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டவல் ஹேங் பண்ணுறது. அண்ட் இது வந்து அந்த குட்டீஸ்ல கபோர்ட்.
ஆமாம்,
குட்டியா இருக்கக்குள்ள இது ஓகே. இப்போ வளர்ந்தோடனே ரெண்டு பேரும் பெரிய கபோர்ட் வைப்பீங்க தானே என்ன? Right right right. Okay. So இது வந்து அவங்களோட கபர்ட்ஸ். நான் திறந்து காட்டவே வேணாமா? காட்டவா?
இதுல வந்து
திறந்து காட்டுங்க அப்போ. ரைட், அவங்களே திறக்கிறது இன்னும் நல்லா. Right, okay.
ஓகே,
மிரருக்கு பின்னாலேயே அந்த ஸ்பேஸை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம்.
செட் பண்ணிருக்காங்க. ஸோ மிரருக்கு பின்னாலேயே அவங்களுக்கு ஏற்ற.
ஒரு மிரருக்கு பின்னாலே அந்த ஸ்பேஸ் வர மாதிரி செய்திருக்கு.
Right right, nice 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 nice. Okay, வாங்க நம்ம இப்போ அடுத்தது போய் பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரூம், அதாவது இந்த செகண்ட் ஃப்ளோர் இந்த செக்ஷனுக்கான வாஷ்ரூமை வந்து பார்க்க போறோம். ஸோ வாஷ்ரூம் ஃபர்ஸ்ட் இந்த பேனல் இருக்கு.
டோரை பார்த்தோம்னு சொன்னால் பெனல்லையே வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். தனியாக வந்து பெனலை வந்து இப்போ என்ன நமக்கு இப்போ இந்த இதுக்கு என்ன போகுதோ, ட்ரெண்டிங்கில் எது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியே டிசைன் பண்ணியிருக்கோம். பெனலை வந்து ஃபுல்லாக இப்போ எல்லாரும் வந்து நம்ம ஏற்கனவே நம்மளோட பழைய வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, கிளாஸை போட்டுட்டு முடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம இப்போ என்ன போகுதோ அதுக்கேற்ற மாதிரி பெனலை கொடுத்து டிசைன் பண்ணி ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம்.
அதுதான் நீங்க புது புது டெக்னாலஜி என்ன பார்க்கணும்னு சொன்னா நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ்ல எங்கட வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னாலே அதுல நாங்க ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருப்போம்.
அதை
அந்தந்த சீசனுக்கு எது ட்ரெண்டிங்ல இருக்கோ அதுல போவோம்.
மாற்றம் வந்துருக்கு.
ஓகே, வாஷ்ரூம் உள்ள பார்ப்போம்.
அதுக்கேற்ற மாதிரி
ஓகே, ஒரு நல்ல நீட்டான அந்த ஸ்பேஸுக்குள்ள மேக்ஸிமம் எவ்வளவு யூட்டிலைஸ் பண்ணலுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாஷ்ரூம்.
அதுக்கேற்ற மாதிரி அதை டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து லாங்கா டைல்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்கோம்.
ஸோ எல்லாமே லங்கா டைல்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க.
இது ஒரு கெஸ்ட் ரூம் இருக்கு.
ஓகே, ஸோ இது ஒரு கெஸ்ட் ரூம் இருக்கு. ஸோ இதுக்குள்ள கெஸ்ட் இருக்காங்க. ஸோ அதனால நம்ம இந்த ரூமை காட்டல. அண்ட் திரும்பவும் ஸ்டேர்கேஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மரத்தால வுட்டால செஞ்சிருக்காங்க.
வுட் தான்.
ஸோ வாங்க இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு போவோம். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம டெரஸுக்கு போகிறோம். சொல்லுங்க ப்ரோ.
டெரஸுக்கு போகிறதுக்கு முதல் ஸ்டேர்கேஸ்ல இருந்து வந்தோம்னு சொன்னால் டேரெக்டாக வந்து டெரஸுக்கே போகாமல் மேலுக்கும் ஒரு ஸ்பேஸ் உண்டு, ஸ்பேசியஸாக. அதை வந்து நாம் என்ன சொல்கிறேன், ஒரு எக்ஸ்டீரியர் டிசைனுக்காக இந்த டிசைனை பண்ணது.
ஓகே,
இதை இந்த இடத்த வந்து வேஸ்ட்டுமாக்காம வெளியில வெளித்தோற்றத்துக்காக தான் இந்த டிசைனை பண்ணினோம். நாம அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கோம்.
இந்த டிசைன் பண்ணி
இதை மேலே ஒரு ரூமாக கூட யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரூமா கூட யூஸ் பண்ணி
ஒரு செப்பரேட்டாக ஒரு சின்ன ரூம் மாதிரி மேலே வந்து யூஸ் செய்யக்குள்ள நம்ம தேவைப்பட்டால் ஒரு கிச்சனாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது வேற ஒரு தேவைகளுக்காக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
கிச்சனை
அடுத்தது நாம இதை வந்து இதுலேயே செட் பண்ணியிருக்கோம்.
யூஸ் பண்ணி
நம்மளோட வாஷிங் ஏரியா மாதிரியே செட் பண்ணி வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி அதுக்குரிய டெப் வச்சிருக்கோம்.
வாஷிங் மிஷின். ஸோ அதுக்கெல்லாம் டெப் எல்லாம் வச்சு ஃபீச்சர்ஸ் எல்லாம் செட் பண்ணி இப்போ இந்த தண்ணி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், தண்ணி வெளியில போறதுன்னா வெளியில அவுட் பண்ணி வச்சிருக்கீங்க.
அதுக்குரிய வழியில் அதுக்குரிய அவுட் பண்ணிடணும்னு சொன்னாங்க.
நல்ல காத்துன்னு நைஸ். செம செம செம. ஸோ இதுதான் வந்து மொட்டை மாடி டெரஸ். இதில் வாட்டர் ப்ரூஃபிங்லாம் என்ன மாதிரி ப்ரோ?
கீழே வந்து தரைக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி சிமெண்ட் இழுத்து நம்ம அதை வந்து கம்ப்ளீட்டே பண்ணிட்டோம்.
கம்ப்ளீட்டே பண்ணிட்டீங்க.
நமக்கு வந்து இதால் வந்து எந்த ஒரு லீக்கேஜ் ப்ராப்ளமோ ஏதோ வந்துட்டு நடக்காத மாதிரி இருக்கும்.
ஸோ நடக்காத மாதிரி இருக்கு. ஸோ நம்ம இந்த வீட்டை வந்து முழுசாக சுற்றி பார்த்துட்டோம். ஸோ இவங்க தான் வந்து முக்கியமான ஆட்கள், நம்மளோட owner Anna. And thank you, thank you அண்ணா, உங்களோட வீட்டை எங்களை invite பண்ணதுக்கு, வீடியோ எடுக்க இப்படி அனுமதி எல்லாம் தந்ததுக்கு thank you so much.
You welcome, you welcome boss, you welcome boss.
And நம்மளை கூப்பிட்டதுக்கு வந்து அண்ணாக்கு வந்து ஒரு thank you, thank you, thank you so much.
Thank you, thank you.
வாசலிலேயே இவ்வளவு யூனிக்கான விஷயங்களை வச்சவங்க டெரஸ்ல என்னெல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. ஸோ சொல்லுங்க ப்ரோ, இது என்னது இந்த ரெண்டு ஐட்டம்?
அதாவது நம்ம இதுக்கு வந்து ஒரு ஊஞ்சல் ஒன்று கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியா ஒன்று,
ஊஞ்சல் செட் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி
மேலே காத்தோட்டமாக ஈவினிங் டைமில் வந்து இருந்து செய்யக்கூடிய மாதிரி இந்த மாதிரி ஒரு இடம் ஒன்று கொடுத்துருக்கு சின்னாக்களுக்கு.
இருந்து ஃபன் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி சின்னாக்களுக்கு தானே. ரைட், இது வந்து ப்ரோ இந்த ஏரியா
இந்த ஹேண்ட்ரைல வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்து தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆஹா.
இந்த இடம் என்னதுக்குன்னு யோசிப்பீங்க நீங்கள்.
ஆமாம்.
இந்த இடத்த விட்டது நம்ம ஒரு ஃப்ளவர் போட்டை கொண்டு வச்சோம்னு சொன்னால் வெளியில் இருக்கிற அவுட்லுக்கு வந்து நல்லா இருக்கும்.
ம். ஆ.
அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த லைட்டிங்கையும் பிளான் பண்ணியிருக்கோம்.
நல்லா இருக்கும். பிளான் பண்ணீங்க. அதான் நான் யோசிச்சேன், ஒரு சின்ன இடத்தையுமே யூட்டிலைஸ் பண்றவங்க இதை எப்படி செஞ்சுக்காங்கன்னா, பட் அப்படி இல்லை, அவங்க ஃப்ளவர் வைக்கிற ஃப்ளவர் போட்டு வைக்கிறதுக்காக செட் பண்ணியிருக்காங்க.
இந்த ஸ்பேஸை வந்து நம்ம உள்ளுக்கு எடுத்திருக்கோம்.
நல்லா செட் பண்ணியிருக்காங்க. Right right right. இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம இந்த வீட்டை ஃபுல்லா சுத்தி பார்த்து முடிச்சிட்டோம். உண்மையாவே இந்த வீட்டை இது ஒரு வீடியோவுக்கு நான் எடுத்ததுன்றதை தாண்டி இந்த வீட்டை சுத்தி பார்க்கக்குள்ள மனசுக்கு ஒரு அமைதி, ஒரு சந்தோஷமா இருக்கு, ஒரு ஹாப்பினஸ் வருது. உண்மையா ஒரு அழகா இந்த வீட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ். எனக்கே எப்படி இருக்கேன்னு சொன்னா இந்த வீடியோ பாக்குறவங்களுக்குமே வந்து உண்மையா ஆசை வந்திருக்கும், நம்மளும் இப்படி ஒரு வீடு கட்டணும். அண்ட் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இப்ப வரும், இங்க வந்து கட்டி தருவாங்களா, அது கட்டி தருவாங்களா, இது செஞ்சிருவாங்களான்னு. சொல்லுங்க அண்ணா. இப்ப என்னன்னு சொல்றேன், இப்ப நம்ம வீடியோ பாக்குறாக்களுக்கு வந்து நீங்க என்னென்ன சர்வீஸ் கொடுக்க போறீங்க? அதாவது இப்ப ஹோம் லிங்க் பில்டர்ஸால வந்து இப்ப அவங்க எப்படி உங்களை கண்டெக்ட் பண்ணி இதெல்லாம் செய்வாங்க, நீங்க என்னென்னலாம் செஞ்சு கொடுப்பீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
நாங்கள் எங்களோட நம்பரை, ஃபோன் நம்பரை போட்டிக்கிறோம்.
ஆமா,
அப்போ அந்த ஃபோன் நம்பரை கண்டெக்ட் பண்ணினா இலங்கையில் எந்த பகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல, கம்ப்ளீட்டாக ஒரு வீட்டை கட்டுறேன்னு சொன்னால் எங்களோட கண்டெக்ட் பண்ணினா அங்கே இடத்த பார்த்துட்டு அதுக்குரிய பிளான், 3D design எல்லாம் செஞ்சு முறையான எக்ரிமெண்ட் பண்ணப்பட்டு எக்ரிமெண்ட் ஊடாக அந்த வேலையை கம்ப்ளீட்டாக செஞ்சு தரலாம். அப்படி இல்லை கம்ப்ளீட்டாக தேவையில்லைங்கிறதுக்கு மரத்தள பாடம் மட்டும் வேணும், கதவு நிலை, ஜன்னல் இதுகளை மட்டும் டிசைன் பண்ணி தாங்கன்னு சொன்னால் அதை செஞ்சு கொடுப்போம். அல்லது பென்ட்ரி கபர்ட் வேணும்னு சொன்னால் பென்ட்ரி கபர்டை தனியாக செஞ்சு கொடுக்கலாம். அல்லது வீடை மொத்தமாக கட்ட தேவையில்ல, கொஞ்சம் ஸ்லாபம் மட்டும் போட தோங்கன்னா அதையும் செய்யலாம். எது வேணுமென்னாலும் முறையாகவும் சரியான மேற்பார்வையிலையும் வீடுகளை நாங்கள் நியாயமான கட்டணத்தில் எங்கேயும் செஞ்சு கொடுப்போம், செஞ்சு கொடுக்கலாம்.
எங்கேயும் செஞ்சுருங்க. ரைட். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களோட வீட்டில் என்ன வேலையா இருந்தாலும் சரி, அண்ணா சொல்ற மாதிரி முழுசா வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, அல்லது தளவாடமா இருந்தாலும் சரி, அல்லது சின்ன வேலைகளா இருந்தாலும் சரி, நம்மட ஹோம் லிங்க் பில்டர்ஸ் வந்து அதை ஃபுல் அக்கறையோட எடுத்து செஞ்சு தருவாங்க. அண்ட் அக்ரிமெண்ட் அடிப்படையிலையும் செஞ்சு தருவாங்க. சொன்ன டைமுக்குள்ள நியாயமான கட்டணத்துல சிறந்த சேவையை நம்மட இலங்கையில ஹோம் லிங்க் பில்டர்ஸ் வந்து வழங்கி கொண்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்ட்ல சொன்ன மாதிரி எனக்கு இது 3வது வீடியோ. ஸோ இவங்க இன்னுமே நிறைய வீடுகள் செஞ்சு கையளிச்சிருக்காங்க நம்மளை சந்திக்கும் முதல். அண்ட் உண்மையாவே thank you so much அண்ணா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு.
அது அது எங்களோட ஃபார்ம்லிங் ஃபேஸ்புக் பேஜில் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளலாம்.
ரைட், முக்கியமான விஷயம் அதுதான்.
அடுத்து எந்த வீடு கட்டுறனாலும் கட்டாயம் 3D செய்யப்படும். அந்த வீட்டுடைய ஃபினிஷிங் செய்யப்பட்டால் தான், அதான் கஸ்டமர் எதை விரும்புகிறாருன்னு எதிர்பார்த்து 3D செஞ்சு போட்டு வீடு செய்கிறது தான் பெட்டர்.
சரி, பெட்டர்.
சும்மா கற்பனையில் வீட்டை கட்டினோம்னு சொன்னா அல்ல மேசை மாற வச்சு கட்டினோம்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஃபினிஷிங்கையோ அங்கே எதிர்பார்ப்பை அடைய மாட்டீங்க.
அதே மாதிரி.
இப்போ நாங்கள் என்ன ஒரு வீடு கட்டுறோன்னு சொன்னால் கட்டாயம் இப்படி ஒரு 3D design இது எல்லாத்தையும் ஃபஸ்ட் கொடுப்போம் அவங்களுக்கு.
ம் ம்
ஓகே, எக்ரிமெண்ட் பணத்துக்கு அப்புறம் இது அடுத்து டிசைன்
3D designs இதெல்லாம் 3D.
3D design அந்த வீட்டை எல்லா பக்கமும் இப்படி வரும்.
ஸோ அதாவது உங்களோட வீடை நீங்க கட்ட முதலே இதுதான் என்ற வீடு அக்யூரேட்டா சுவிட்ச் ஒரு சுவிட்ச் போர்ட் கூட தான் வரப்போகுதுன்ற விஷயத்தை நீங்க 3D மூலமா தெரிஞ்சு கொள்ளலாம்.
அது வீடு ஓ செஞ்சிடும். அடுத்து பிளான், அவருடைய பிளான் எல்லா பிளானுமே இருக்குது.
இது
சகல பிளானையும் நான் கொடுப்போம் இதில்.
இது ஒன்று அடிச்செடுத்தீங்கன்னா அது பிறகு வீடு கட்டுறதா
எல்லாம் முடிஞ்ச பிறகு எக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கு பிறகுன்னா அப்புறம் நாம் விட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
முடிஞ்ச பிறகு
அதில் பிரச்சனைனா ஒரு நம்பிக்கையாக 100% நம்பிக்கையாக இது வரைக்கும் நான் செஞ்சுக்கிறேன்.
வீடை கட்டலாம்.
இப்போ கஸ்டமர் நிற்கிறாரு, அவர்கிட்ட கேட்டால் தெரியும் இந்த வீட்டில் அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு எவ்வளோ ஒரு அக்கறையோட செஞ்சாங்கன்னு சொல்லி. ஆனால் கஸ்டமரும் இதுக்கு ஒத்துழைப்பு தரணும் 100% தந்தால் தான் அவங்களோட வீட்டை இன்னும் அழகான முறையில் செய்கிறதுக்கு உதவியாக இருக்கு.
உதவியா
இன்னும் எந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எங்களோட இமாம்தீன் அந்த கஸ்டமர் ரொம்ப பெரிய அக்கறையோட இதில் செயற்பட்டார். நான் 6.5 மாதத்துக்குள்ள 6 மாதம் தான் நாங்கள் முடிப்ப முடிச்சிருந்தேன். இருந்தாலும் மழை அப்படி சில இடையூறு காரணமாக 6.5 மாதத்துக்குள்ள இந்த வீட்டை முடிச்சிக்கிறோம். அப்போ அது உண்மையாக அவருக்கு திருப்தி, எங்களுக்கு அவர் எங்களோட நடந்து கொண்டதில் 100% திருப்தியோட இந்த வீட்டை முடிச்சிக்கிறோம்.
இந்த வீட்டை ஃபுல்லா இது ஒரு ஹாப்பி ஹோம், ஃபுல்லா ஒரு ஹாப்பி ஹோமா இதை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்க நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ்.
ஃபுல் கம்ப்ளீட்டாக முடிச்சிக்கிறோம். ஹாப்பி ஹோம்.
அண்ட் இன்னுமே நீங்க நிறைய வீடுகள் கட்டணும். ஸோ நம்பிக்கைக்கு இங்க எந்த விதமான டவுட்ஸுமே இல்லை. இப்போ ஏன்னு சொன்னா நமக்கே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூணாவது வீடியோ அவ்வளோ 3 ஹாப்பி கஸ்டமர்ஸை வந்து நாம பார்த்துட்டோம். இன்னும் இவங்க எவ்வளவு முடிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும்னு சொன்னா இவங்களோட ஃபேஸ்புக் பேஜ் ஹோம்லிங்க் பில்டர்ஸ் சொல்லி இவங்களோட ஃபேஸ்புக் பேஜ்ல இவங்க கம்ப்ளீட் பண்ண வீடுகள் இருக்கு. அதை போய் விசிட் பண்ணி பாருங்க. இன்னுமே இவங்க எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்கன்னு தெரிய போகுது. ஸோ ஒரு நல்ல நம்பிக்கையான நம்மளோட ஹோம் லிங்க் பில்டர்ஸ். ஸோ நான் நம்பி சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ கட்டாயம் நீங்களுமே வந்து உங்களோட கனவு இல்லத்தை கட்டுறதுக்கு நம்மட ஹோம் லிங்க் பில்டர்ஸை வந்து அணுகுங்க.